Hi, welcome to Kanyakumari Galatta. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா மணத்தக்காளி கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கீரை ரொம்பவே மருத்துவ குணம் நிறைந்தது. குடல் புண் வந்து இருக்கிறவங்க கண்டிப்பாக மணத்தக்காளி எடுத்துக்கிட்டால் சீக்கிரமாக இந்த குடல் புண் வந்து ஆறிரும். இனி இந்த கீரை பொரியல் வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மணத்தக்காளி கீரை பொரியல் செய்கிறதுக்கு நான் இங்கே கீரை வந்து ரெண்டு கட்டு எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு கட்டில் இருந்தும் நம்ம இலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சாச்சு. இலையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ரொம்பவே பெருசு பெருசாக இருக்குது. இதனுடைய இலையை வந்து எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. ரெண்டு மூணு தடவை அலசிட்டு இலையை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி நம்ம எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளவு குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன்னு. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம கீரை பொரியல் செய்ய தொடங்கிடலாம். நான் இங்கே ஒரு கடாய் எடுத்துகிட்டு கடாய் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். நான் இங்கே ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு தாளிக்கிறதுக்கு கடுகு வந்து போட்டாச்சு. கடுகு நல்லா வெடிச்சிட்ருக்குது. இந்த நேரம் கொஞ்சம் உளுந்து வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்க்குறது கரெக்டாக இருக்கும். இனி வந்து வரமிளகாய் ஒரு ரெண்டு நான் வந்து பாதியாக நறுக்கி சேர்க்குறேன். இனி வெங்காயம் சேர்க்கலாம். பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. ஆனால் கீரைக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்பவே சுவையாக இருக்கும். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து நறுக்கி ரெண்டு வரமிளகாய் ரெண்டாக வந்து உடச்சி நான் இதில் சேர்க்குறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற அந்த கீரையை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். கீரையில் தேவையான அளவு தண்ணி இருக்கிறதுனால நமக்கு தண்ணி வந்து சேர்க்க தேவை கிடையாது. தானாகவே அதிலிருந்து தண்ணி வந்து ஊறி வரும். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இனி ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். தண்ணி எல்லாமே நமக்கு ஊறி வர்றது பார்க்கலாம். இப்போ வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாமா? நான் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்குறேன். கீரையில் இருக்கிற தண்ணி எல்லாமே வெளியே வந்திருக்கு. இனி வந்து நல்லா வேகட்டும். இந்த தண்ணி எல்லாம் வத்துறது வரைக்கும் நான் மூடியை போட்டாச்சு. கீரை வெந்துட்டுருக்கும்போதே நமக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நான் இங்கே சேர்க்க போகிறது என்னென்னா கால் கப்பு நிலக்கடலை வந்து தோல் உரிச்சிட்டு நம்ம இதில் மிக்சி ஜாரில் அடித்து இதில் சேர்க்க போகிறோம். இப்போது கீரையில் உள்ள தண்ணி எல்லாம் வத்திருச்சு பாருங்கள். இனி நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்க அந்த நிலக்கடலை தூளை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். அடுத்ததாக இதுக்கு கூட நம்ம ஒரு கால் கப்பு துருவின தேங்காய் கூட சேர்க்க போகிறோம். இந்த நிலக்கடலை வந்து பொடிச்சு சேர்க்கும்போது ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து அட்டகாசமாக இருக்கும். அது கூட தேங்காயும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இனி இதில் இருக்கிற கொஞ்சம் தண்ணியும் வந்து நல்லா வத்திருச்சுன்னா நமக்கு கீரை பொரியல் ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே சிம்பிளாக இருக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்கிறதுக்கு மறக்காதீங்க.